நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கோழியில எட்டு முட்டை அடம் வச்சோம். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா நேற்றே குஞ்சு பொரிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நேற்றே மூணு குஞ்சு பொரிச்சிச்சு. இன்னி வரைக்கும் மீதி முட்டைலாம் பொரிக்காம இருக்குது. குஞ்சுங்களும் பார்த்தீங்கன்னா இறங்கி பறந்து கீழே வந்துருச்சு. இந்த முட்டை பொரிக்குமா பொரிக்காதா அப்படின்னு தெரியல, செக் பண்ணாதான் தெரியும். நம்ம முட்டை ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பேட்டரி அடிச்சு பார்த்தா தான் நான் கேண்ட்லிங்கும் பார்க்கல. ஒன்று இதை செக் பண்ணிட்டு இது ஆடிடுச்சு.
மோஸ்ட் ஆஃப் the egg எல்லாம் எல்லாமே வாடுதே.
ஆமாம்,
பார்த்து
இந்த அஞ்சு முட்டையுமே கூமுட்டை கரு உருவாகலை. எந்த அளவுக்கு கரு உருவாகிதா பார்த்து பார்த்து கரு உருவாகி போயிடுச்சா இல்லை கரு கூடவே இல்லையா? அஞ்சு முட்டையிலே பார்த்தீங்கன்னா கரு கூடவே இல்லை. நம்ம தான் வந்து தப்பான முட்டையை வச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அவசரில் வச்சேன். நான் அந்த வீடியோ எழுதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயிலியராக தான் ஆகுது. அதாவது இது அகத்தில் உட்கார்ற கோழிங்க போட்ட முட்டையா, முட்டை இல்லை நம்மக்கிட்ட கோழி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அவசரப்பட்டு வச்சேன். செக் பண்ணவும் இல்லை. சரி ஓகே, இதுவும் ஒரு அனுபவம் தான். இதுதான் நம்மளுடைய இன்றைய ஸ்டேஜ். அடுத்த கட்டம் பார்ப்போம். இந்த குஞ்சுங்களை எடுத்துமேட்டு அந்த ரேக்கில் விட்டுருவோம்.
கொஞ்சம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, நம்ம முட்டையை சரியா வைக்கலையா, இல்லை நம்ம சேவல் வந்து சரியா மெருகலையா, இல்லைன்னா அகத்து முட்டை எடுத்து நம்ம வச்சிட்டோமா. எல்லாமே கூ முட்டை ஆயிடுச்சு, கரு உருவாகவே இல்லை. ஆக்சுவலாக அது எல்லாம் கூ முட்டை. அதனால சேவல் சரியா மெரிக்கிறது இல்லையா, சேவல் எதனா ஃபால்ட்டா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்த கட்ட அழ வைக்கிறதுல தான் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி அழ வைப்போம். அதுவாது கரெக்டாக வைப்போமான்னு பார்ப்போம். ஏழு ஏழு தானே,
ம்.
எட்டு முட்டை வச்சோம். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு குஞ்சு தான் பொரிச்சிக்குது. இது என்னோட ஃபால்ட்டா இல்லை கோழியோட ஃபால்ட்டா அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இப்பயும் ஒன்று சொல்லி தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் யாருக்கும் கோழி வளர்க்குறத பற்றி சொல்லலை. நான் எப்படி கோழி வளர்க்குறேன் இதுலேருந்து உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். எந்த இடத்துலலாம் தவறு நடக்குது. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா எட்டு முட்டை வச்சேன், எட்டுல மூணு தான் பொரிச்சுது. நான் என்ன என்ன எந்த இடத்துலலாம் தவறு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு என்னால் யூகிக்க முடியுது. உங்களுக்கும் இதே போல் ஆச்சுன்னா அது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூகிச்சுக்கிங்க. ஒருவேளை நம்ம சரியான முட்டையை தேர்வு பண்ணி வைக்காம வந்திருக்கலாம், இல்லை அடம் உட்காரும். கடைசியாக ஒரு மூணு நாள் கோழிக்கு பார்த்தீங்கன்னா அடம் உட்காரும். அந்த முட்டையும் பார்த்தீங்கன்னா கோழி மெரிக்காது. அந்த முட்டையை எடுத்து வச்சாலும் நல்ல முட்டை தான். அந்த முட்டையும் எடுத்து வச்சாலும் நம்மளுக்கு வந்து பொரிப்பு வராது. இல்லைன்னா சேவல் ஃபால்ட்டாக இருக்கும். இந்த மூணுத்துல தான் அது அடம் உட்காந்ததுல ஈட்டிங் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஏன்னா கருவே உருவாகலை. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்களுக்கு வந்து நம்ம தீவனம் சேஞ்ச் பண்ணோம். இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் போடுறோம். பன்னெண்டு பதினேழுலேருந்து அதுக்கு அடுத்தது முப்பது கிராம் போடணும். இன்னையோட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களுக்கு முடியுது. கோழி பார்த்தீங்கன்னா இது போல் ரக்கையை தொங்க போட்டுன்னு இருக்கக்கூடாது. எல்லாமே டல்லாக தான் இருக்குது. ஆக்டிவாக இருக்கணும். இவங்களுக்கு நாலம்பது நாளில் மருந்து அரைச்சி போடணும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற நாட்டு மருந்து தான். கீழநெல்லி, குப்பைமேனி இதெல்லாம் அரைச்சி போட்டோம்னா ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க. ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க நான் சொல்கிறேன். அது போட்ட பிறகு தான் தெரியும் அவங்களோட நிலை என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஒன்லி மானிட்டர் மட்டும்தான் பண்ணுறோம். நம்ம டெய்லியும் இவங்க தான் வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற கோழி. நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெயிட் செக் பண்ணோம். இன்னும் அறுபது நாள் வந்தோடனே திருப்பி நம்ம வெயிட் செக் பண்ணுவோம். ஒம்பது கோழி குஞ்சுக்கிறாங்க. அதனால முப்பது கிராம் வந்து முந்நூறு கிராம் தீவனம் போடணும். இப்போ நூற்றம்பது கிராம் போடுறேன். மதியமாக நூற்றம்பது கிராம் போட்டுப்பேன். இது பார்த்தீங்கன்னா எட்டு முட்டை வச்சோம்ல, அதில் பொரிச்ச மூணு குஞ்சு. நம்ம வச்ச அழமே ஃபெயிலியரு, மூணு தான் போச்சு. நம்மளுக்கு ஒரு அனுபவம். நம்ம போன பேட்ச் ஒரு குஞ்சு இங்கிருந்து எடுத்து விட்டோம். ஒரு கோழியை நூற்றி தொண்ணூறு நாள் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு.
ம்.
அதில் ஒரு பொட்டை கோழி பார்த்தீங்கன்னா முட்டையை போட்டுருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் போடுற முட்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெரிய கோழி போடுறது. ஃபர்ஸ்ட் டைம் போடுற கன்னி கோழியோட முட்டை சைஸ் தான் இருக்கும். அது மொத்தம் எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மூணு அன்னைக்கு பிறந்தது. பதினேழு மூணுனா பதினேழு நாலு, பதினேழு அஞ்சு, பதினேழு ஆறு, பதினேழு ஏழு.
பதினேழு ஏழு
இன்னைக்கு டேட்டு பதிமூணு தான் ஆகுது,
பதினாலு
பதினாலு ஆகுது. மொத்தம் எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரெண்டு நாலு மூணு ஒம்பது நூற்றி நூற்றி இருபது நாள் ஆகலையே,
நாலு நூற்றி இருபது நாள். நூற்றி இருபது நாள் வேற ஒரு நாள் கம்மி.
நூ
நூற்றி இருபது நூற்றி பத்தொம்போது நாள் ஆகுது.
நூற்றி பத்தொம்போது நாள் ஆகுது. நூற்றி பத்தொம்போது நாளில் ஒரு பொட்டைக்கோழி வந்து முட்டை போட்டுருது. நேற்று வந்து உக்காஞ்சுது. அது எந்த பொட்டைக்கோழின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அதான் வருது பாருங்க, சேவல் கூட்டின்னு வருது பாருங்க.
முட்டை போட்டு
முட்டைக்கு பார்த்தீங்கன்னா சேவல் கூட்டு வந்து இடம் காமிச்ச பிறகுதான் முட்டை வைக்கும். இது கூட இருந்த பொட்டை கோழிலாம் எங்க
மேய போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இது கூட எடுத்து விட்ட நான் அதுக்கப்புறமேட்டு காமிக்கிறேன். இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து இந்த மருந்து போடுவோம். அதாவது நம்மளே அரைச்சி சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே இந்த முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இது என்ன நான் போட்டுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், பூண்டு, கீழா நெல்லி, குப்பைமேனி, வேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி மிக்சியில் விட்டு தான் அரைச்சிடுவேன். அரைச்சி இது எல்லாத்தையும் போட்டுருவேன். இதுக்கு போட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோழிங்க எல்லாம் கோழி குஞ்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா டல்லாக இருக்குது. இது போல் ரக்கையை தொங்க போட்டு இருக்கக்கூடாது. இது போல் ரக்கை தொங்க போட்டு இருந்தாலே ஏதோ அடுத்த கட்டமாக அதுக்கு ஏதோ வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கோழிங்க எல்லாம் குஞ்சுங்க எல்லாம் ஆக்டிவாக இருக்கணும். அதனால சரி நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் போடுவோம். இப்போ பதினஞ்சாவது நாள் பதினஞ்சாம் தேதி நான் போடுறேன். ஏன்னா இது அடுத்த கட்டமாக வேற எதனா நோய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நான் மருந்து போடுறேன், அது குணமாகுதா இல்லையான்னு எனக்கே அதுக்கப்புறமேட்டு தான் தெரியும். சும்மா நம்ம நம்மளுடைய முயற்சியை பண்ணுறோம், அது நடக்குதா இல்லையான்னு அதோட நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தான் நம்ம மாறும். நம்ம போகிறதுனால குணமாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோழிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தலைச்சுற்று நோய் இருந்துச்சு. அதுக்கு நான் தனியாக எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ அதில் இந்த கோழி குஞ்சில் எது அதுன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. எல்லாம் இந்த மருந்தால இருக்கும்னு சொல்லிட்டு நான் அசியூம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு போட்டுருவோம். சரி, அரைக்கிறத அரைக்கிறோம், எல்லாத்துக்கும் சேர்த்து அரைச்சிருவோம்னு சொல்லிட்டு அரைச்சிட்டேன். மொத்த கோழிக்குமே நீ போட்டு விட்டுருவேன். போட்ட பிறகு நாளை மறுநாள்ல காமிக்கிறேன் எப்படி கோழி குஞ்சு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியல, நான் பார்ப்போம். நான் எடுத்து போறதுக்கு நோக்கமே இது இது பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை. இதெல்லாம் பண்றேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அது எது சூட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மருந்து கூடுதலா இவ்வளவுதான் போடணுமா இவ்வளவுதான் போடணுமா எல்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாமே சாப்பிட்ற பொருள் தான். அதனால எந்த பாதிப்பும் கூடுதலாயிட்டா கூட எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா தாராளமா நிறைய கூட அரைச்சி போடுங்க. அது தேவையானதை மட்டும் சாப்பிட்டு மீதி அப்படியே வச்சிருவோம்னா நம்மளுக்கு வசதியை விட நேரம் தான் ரொம்ப கம்மியா இருக்குது இதெல்லாம் செய்யணும் அப்படின்றது. போட்டு விட்டுருவேன்.
பெரிய கோழிங்களுக்கு போடலையா? கண்ணுக்குட்டிக்கு எல்லாம் நான் கேமராவோட நிற்கிறேன்னு ஓடுறாங்க.
ப ப ப ப ப.